அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். ஒரு நாள் முல்லா தன்னோட வீட்டு வாசல்ல ஓய்வெடுத்துக்கிட்டு இருந்தாரு. அப்ப அவரை பார்க்க ஒரு நண்பர் வந்தாரு. முல்லா, பக்கத்து ஊர்ல பெரிய திருவிழா நடக்க போகுது, அதுல பெரிய சந்தையும் நடக்க போகுது, நீங்க ஏன் அங்க போய் வியாபாரம் செய்யக்கூடாதுன்னு கேட்டாரு. உடனே முல்லா சந்தோஷமாகிட்டாரு. அடடா, திருவிழான்னா பெரிய கூட்டம் வரும், அங்க வியாபாரம் செஞ்சா நிறைய பணம் சம்பாதிக்கலாம்னு சந்தோஷப்பட்டாரு. உடனே என்கிட்ட நிறைய உப்பு இருக்கு, ஆனா ஒரே ஒரு கழுதை தான் இருக்கு, நான் என்ன செய்யணும்னு கேட்டாரு. அதுக்கு அந்த நண்பர் சொன்னாரு, என்கிட்ட 9 கழுதைகள் இருக்கு, வேணும்னு வாடகைக்கு தர்றேன், ஒரு நாளைக்கு ஒரு கழுதைக்கு 1 ரூபா மட்டும் கொடுங்கன்னு சொன்னாரு. இதை கேட்ட முல்லாவுக்கு ரொம்ப சந்தோஷம். மறுநாள் அந்த நண்பரோட வீட்டுக்கு போன முல்லா 9 கழுதைகளையும் தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அதோட முதுகுல உடுப்பு மூட்டைகளை ஏத்துனாரு. தன்னோட கழுதையையும் சேர்த்து மொத்தம் 10 கழுதைகளையும் பத்திரமா வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைச்சுக்கிட்டே தன்னோட பயணத்தை தொடங்கினாரு. பக்கத்து ஊருக்கு போறதுக்கு காட்டு வழியா போறதுதான் ஒரே வழியா இருந்துச்சு. அதனால ரொம்ப பத்திரமா காட்டு மிருகங்கள் எதுவும் வந்து தன்னோட கழுதையையும் வாடகைக்கு வாங்கின கழுதைகளையும் பிடிச்சு தின்னுட கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டே கவனமா பயணம் செஞ்சாரு. அப்பதான் அவருக்கு திடீர்னு ஒரு சந்தேகம் வந்துச்சு. உடனே கழுதைகள் எல்லாத்தையும் எண்ணி பார்த்தாரு. மொத்தம் 9 கழுதைகள் தான் இருந்துச்சு. இதை பார்த்த முல்லாவுக்கு பகீர்னு இருந்துச்சு. அடடா, ஒரு கழுதைய காட்டு மிருகங்கள் பிடிச்சிட்டு போயிடுச்சுன்னு நினைச்சாரு. இது ரொம்ப ஆபத்தான பகுதியா இருக்கு, இங்க நின்று நேரத்தை வீண் செய்ய வேணாம்னு சொல்லிட்டு தொடர்ந்து பயணம் செஞ்சாரு. அப்ப அவர் திடீர்னு திரும்ப ஒரு தடவை கழுதைகளை எண்ணி பார்த்தாரு. அப்ப 10 கழுதைகளும் சரியா இருந்துச்சு. அடடா, நம்ம கழுதைகளுக்கு ஒன்னும் ஆகல, பக்கத்துல எங்கிட்டாவது போயிட்டு திரும்ப நம்ம கூடவே வந்து சேர்ந்துச்சுன்னு நினைச்சுக்கிட்டு திரும்பவும் பயணம் செய்ய ஆரம்பிச்சாரு. ஆனா குழப்பமான மனநிலையில் இருந்த முல்லா திரும்பவும் கழுதைகளை எண்ணி பார்க்க ஆரம்பிச்சாரு. அப்ப மறுபடியும் 9 கழுதைகள் தான் இருந்துச்சு. கோபமான முல்லா தான் பயணம் செஞ்சுக்கிட்டு வந்த கழுதை மேல இருந்து கீழே இறங்கினாரு. இனிமே நான் நடந்தே தான் பயணம் செய்ய போறேன். கழுதை மேல பயணம் செஞ்சா 9 கழுதை தான் எண்ணிக்கை காட்டுது, நடந்து பயணம் செஞ்சா கழுதைகளோட எண்ணிக்கை சரியா இருக்குன்னு தனக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சாரு. அந்த முட்டாள் முல்லா எண்ணும் போது என்ன செஞ்சாருன்னு இப்ப உங்களுக்கு தெரிஞ்சுதா? அந்த முட்டாள் முல்லா கழுதை மேல உட்கார்ந்து இருக்கிறப்ப அந்த கழுதையும் சேர்த்து என்ன மறந்துட்டாரு. அதனாலதான் அவர் கழுதை மேல உட்கார்ந்து இருக்கிறப்ப கழுதைகளோட எண்ணிக்கை 9ன்னு இருந்தது. அவரு கீழே இறங்கி எண்ணினா 10 கழுதைகள்னு எண்ணிக்கை இருந்தது. ஸோ எதிலும் கவனமாக, பொறுமையாக, நிதானமாக செயல்பட்டால் நாம முட்டாள் பேர் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இது போன்ற பயனுள்ள தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன், நலமுடன் அனைவரும். நன்றி.